பத்து வீடு இருக்க வேலைக்கு போயிட்டா நூறு ஊருக்கு போக முடியல தடுத்து நிறுத்தணும் உடனே தேவேந்திர குலவேலாளர்கள் ஜாதி பெருமை பேசி தமிழ்நாட்டில் பிரிவனையை உண்டாக்கி நின்றார்கள் கோட்பாட்டை அடித்து நிறுத்த விரும்புகிறார்கள் எதுடா சமூக ஐம்பது ஆண்டு காலமாக ஆதி திராவிட நலத்துறை என்ற ஒரே ஒரு துறைக்கு மட்டும் நீங்கள் எங்கள் அமைச்சராக நீக்கின்றீர்களே அதுவாக சமூக நீதி அதிலும் கூட ஒரு ஆண்மகன் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பொங்கலை தமிழரசி ராஜலட்சுமி இப்ப ஒரு அம்மா அது பேர் கூட எனக்கு தெரியல ஆனா அதுக்கு பேரு அதுக்காக கையெழு அதுக்கு எங்களுக்கு ஒரு அமைச்சு பக்கம் பக்கமா சமூக நீதி பேசுறீங்களே அக்கம் பக்கமா சமூக நீ பேசுறீங்க சமத்துவம் பேசுறீங்க நீங்க இந்த மண்ணுல தேவேந்திர புல வேலாளர்களுக்கு நீங்க அதிகாரத்தில் நீங்க கொடுத்த பகிர்வு என்ன பகிர்வீடு என்ன அதை நீங்க சொல்லுங்க என் அப்பன் கேட்க மாட்டேங்கிறான் என் தாத்தா கேட்காம மட்டும் நான் கேட்பேன் என் தம்பியை கேட்பான் என் அண்ணன் கேட்பான் குடுக்கலா உன்னை ஊருக்குள்ள ஒரு சிறப்பு ரேடிப்போம் அதெல்லாம் அந்த காலம் நான் முடிஞ்சிருச்சு நீ என்னை புகழ்ந்து பேசுனா ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாம் இல்ல

இந்த மக்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யறதுதான் அரசாங்கம் இருக்க அவருடைய காலத்துக்கும் உனக்கு வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும் உங்களை குடும்பம் வாழ்ந்துகிட்டே இருக்கணும் நான் வந்து உங்களுக்கு கொடி பிடிக்கணும் கோஷம் போடணும் இப்படியே மண்ணோடு மண்ணாக அறிந்து விடணும் மாழ்ந்து விடணும் செத்து போயிடணும் எங்க மேல வந்து புள்ளு மாணச்சிடணும் ஆனால் நீங்கள் கீழம் சுவைப்பீர்கள் நாங்கள் கீழம் சுமந்த பரம்பரை எங்களுக்கு கீழத்தை கூட கேட்கிறா எங்களுக்கான உரிமையை கொடுங்க

காட்டு கத்தலை கட்டிக் கதை கொண்டிருக்கின்றார்கள் ஆவேசப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இந்த ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதை சார்ந்த பிரதிநிதிகளும் பட்டியல் வெளியேற்றம் என்ற வார்த்தை குறித்து ஒரு பதில் கூட நான் தரணும் சொல்லல தரேன் இன்னைக்கு வர சொல்லல இதை வச்சுக்கிட்டு நம்மளை வந்து பூச்சாட்டி காட்டிட்டு நம்ம வந்து பிரம்மாட்டு வாழ கண்டிப்பா அதுல ஒரு காலம் முடிஞ்சிருச்சு

அப்படின்ற ஒரு நிலைக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் இவர்களை தள்ள வேண்டும் இப்போது இப்போது நம்மை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் மத்தியில் பாரதிய ஜனாவும் மாநிலத்தில் திராவிட முன்னேற்றம் கலக்கவும் இவர்கள் பேர்தல் பேர்கள் அருகே எல்லாம் இரண்டாவது விஷயம் இரண்டாவது இவர்கள் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்குள் ஆறு மாத காலத்திற்குள் தேவேந்திரகுல வேளாளர்கள் பச்சிகள் வெளியேற்ற கோரிக்கையையும் பத்தி வெளிக்காடு தனி இடப்பருங்கீட்டு கோரிக்கையையும் குறித்து இவர்கள் உரிய முறையில் பதில் அளிக்கவில்லை என்றால் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கொட்டி கொடி கட்டி கொண்டோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு பட்ச சோப்பு கருப்பு சோப்பு கொடி கட்டிக்கிட்டோம் ஏவே ஊருக்குள்ள வந்தாலும் முதல்ல மறைக்க முடிய சிறப்புகள் கடிச்சோம்

மந்தி கிட்டி தான் ஆக வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வைபவியை வழங்கிய அரிது பிரபுவுக்கு நன்றி பிறி இவர்களிடம் என்ன வேண்டுகோ